கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யாக்கோபின் புத்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரிங்கள், இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் கைகளை சுத்திகரிங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாய் சிந்தித்து பாருங்கள். தேவனிடத்தில் சேருங்கள், என்னில் நிலைத்திருங்கள் என்று இயேசு சொன்னார். அப்பொழுது நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இந்த இரண்டு காரியங்கள் நாம் தேவனோடு எப்படிப்பட்ட உறவு கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. இரண்டு நாளாகமம் புத்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், நீர் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவர் விட்டில் ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. நான் தேவனிடம் சேருவது கிடையாது, ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காருவது கிடையாது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள் என்று சொன்னாரே, நாம் அமர்ந்திருந்து வேதத்தை வாசிக்கும் போதுதான் அவரை அறிந்து கொள்ள முடியும், அவரை புரிந்து கொள்ள முடியும். வேதத்தை வாசிக்க வாசிக்க நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். அன்பின் ஆழத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொல்கிறதே, அவருடைய அன்பை நம்மால் ருசித்து பார்க்க முடியும் பிரியமானவர்களே. எப்பொழுது? நாம் அவரிடம் சேரும் பொழுது. ஏனோக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் அவன் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்கிறது.
தேவனோடு வாழ்ந்தான். முற்பிதாக்கள் ஆண்டவரோடு வாழ்ந்தார்கள். யோபை போன்று பக்திமான்கள், ஆபிரகாம், நோவா, தானியேல் தேவனிடம் சேர்ந்தார்கள். பிரியமானவர்களே, அப்படி சேரும் பொழுது அவர் அவரோடு இருந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள். இருமனமுள்ளவர்களே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். ஏன் நம்மால் சேர முடியவில்லை? நம்முடைய மனது இருமனமாய் காணப்படுகிறது. அங்கே வா, இங்கேயா என்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இருமனமுள்ளவன் தன் வழியெல்லாம் அவன் நிலையற்றனாய் காணப்படுகிறான். பிரியமானவர்களே, இது எப்படிப்பட்ட காலம் இது? இது கடைசி காலம் அல்லவா? இந்த உலகம் இனியும் தாங்காது. எல்லாற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. இதோ கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இது எப்படிப்பட்ட காலம்? கிருபையின் காலம், நாம் தேவனிடத்தில் சேரக்கூடிய காலம் ஒரு நாள் வருகிறது. நாம் கதவை தட்டினாலும், ஆண்டவரே என்று நாம் அழுதாலும் புரண்டாலும் தேவன் நம்மை திரும்பி பார்க்க மாட்டார். கிருபையின் காலம் முடிய போகிறது பிரியமானவர்களே. எனவே இன்றைக்கே இரட்சணை நாள், இன்றைக்கே அனுக்கிரக காலம், இன்றைக்கே நம் ஆண்டவரை தேட வேண்டிய காலம், ஆண்டவரிடம் சேர வேண்டிய காலம். நீ ஆண்டவரிடம் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடம் சேர்வார். அவர் நம்மோடு கூட சேரும் பொழுது, நம்மோடு கூட அவர் உறவு கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி துதிக்கிறோம் அப்பா. இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நான் வாழக்கூடிய காலம் கடைசி காலம். உம்மோடு கூட நாங்கள் சேரணும், உம்மோடு கூட வாழணும், உம்மை சார்ந்து ஜீவிக்கணும் ஆண்டவரே. இந்த வாழ்க்கையை விட வேறு வேறு வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளாலே பாதுகாத்து கொள்ளுங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. எல்லா கடன் பாரத்தை நீக்கி போடுங்க, வியாதி நீக்கி போடுங்க, சமாதானமான வாழ்க்கை கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.